எதுக்கெடுத்தாலும் பாண்டியன் வந்து தங்கமயில பாராட்டிக்கிட்டே இருக்கிறது பார்க்கறதுக்கே எரிச்சலா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எந்த ஒரு பிரச்சனையிலுமே மாட்டாம சந்தோஷமா தப்பிச்சு தப்பிச்சு போய்கிட்டு இருந்த தங்கமயிலுக்கு இன்னைக்கு ராஜி மீனா கிட்டக்கே மாட்டுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. கதிர் தனியா வேலைக்கு போய் கஷ்டப்படுறத பாக்குற ராஜி வந்து நானும் ஏதாவது ஒரு வேலைக்கு போய் ஆகணும்னு சொல்லிட்டு கோமதி கிட்டயும் மீனா கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர தங்கமயில் வந்துட்டு வழக்கம் போல இவங்க ஏதோ ஒரு ஐடியா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பேசாம நீங்க டியூஷன் எடுங்க, அதுதான் வீட்ல இருந்து பண்ண முடியும், அதுதான் உங்களுக்கு நல்ல ஆப்ஷனா இருக்கும்னு சொல்லிடுறாங்க. இது நல்ல ஐடியாவா இருக்கேன்னு சொல்லிட்டு ராஜி மீனா உட்காந்து பேசி டியூஷன் எடுக்கிறதுக்கு ரெண்டு பேர் வேணும், இப்ப ராஜி இருக்கு, ராஜிக்கு ஹெல்ப்புக்கு நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில கூப்பிட்டாங்க. இந்த வீட்லயே அதிகம் படிச்சது நீங்க தான், அதனால நீங்க தான் கண்டிப்பா வரணும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் சாக்காகிற தங்கமயில் வந்து நம்ம படிக்காத விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருமோன்னு சொல்லி ரொம்பவே பயந்துடுறாங்க. அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம சம்பந்தமே இல்லாம மீனா கிட்ட வந்து நீங்க என்ன என் பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, அக்கான்னு கூப்பிட மாட்டீங்களா, நான் தானே இந்த வீட்டோட மூத்த மருமக, அப்ப எனக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனாவும் எந்த மறுப்பும் தெரிவிக்காம இனிமேல் நான் உங்களை அக்கானே கூப்பிடுறேன்னு சொல்லிடுறாங்க. ராஜி மீனாவை சமாளிச்ச உடனே இனிமேல் இங்க நின்ற கூடாது, இவங்க முன்னாடி நின்னோம்னா தொடர்ச்சியா ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, எப்படியா தப்பிச்சு ஓடிடணும்னு சொல்லிட்டு சரவணனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக கிளம்பிட்டாங்க. ஆனா ராஜி வந்து டியூஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து தங்கமயில ராஜிக்கு ஹெல்ப் பண்ண சொல்லிதான் சொல்லுவாங்க. அப்பதான் ராஜி பண்ண தில்லாலங்கடி வேலை எல்லாம் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரிய போகுது. அது போக தங்கமயிலோட சித்தி வேற விருந்துக்கு வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. வர்ற டைம்ல அந்த கவரிங் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துரு, அதெல்லாம் கொண்டு போய் லாக்கர்ல வச்சலாம்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு அவங்க அம்மா வந்து பிளான் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ கூடிய சீக்கிரமே தங்கமயில் வந்து ராஜிகிட்டையும் மீனாகிட்டையும் மாட்டிக்கிட்டாதான் நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.